அதை இது பண்ண முடியாது, இல்லைன்னா அதுக்கும் போகாது.
வணக்கம். இப்போ நம்ம இருக்கக்கூடிய இடம் பார்த்தோம் அப்படின்னா ஈரோடு மாவட்டத்தில் கவுந்தப்பாடி அப்படின்னு கூடிய ஒரு கிராமம், ஒரு ஏரியாவில் இருக்கும்.
அது கரெக்டு தான். தேஞ்சிச்சுன்னா இப்போ இந்த வாழை பிரச்சனையாகும்.
அங்கே வந்து பார்த்திங்கன்னா செவ்வாழை தோட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஃபாலோ பண்ணிகிட்ருக்கு. ஸோ செவ்வாழை தோட்டத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு டோஸ் ஊசி மூலிமா ஆர்கானிக் முறையில் மருந்து செலுத்துகிற மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணியிருக்கு. ஸோ இந்த வாழை வந்து சராசரியாக அஞ்சாவது மாதம் இப்போ ஆயிருக்கு. கணக்கு பார்த்தா ஒரு மாதம் ஆயிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு ரிசல்ட் பார்த்தா உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும்.
அஞ்சு மாதம் ஆச்சு. இருபத்தேழு மூணில் போடணும்.
Okay okay.
வாழையில் வந்து ஒரு நல்ல வளர்ச்சி இருக்குது அப்படின்ட்டு அந்த விவசாயி வந்து சந்தோஷமாக சொல்லிக்கிறாங்க.
லைஃப்லேயே இந்த தடவை தான் ஃபஸ்ட்டு.
ஸோ அந்தளவுக்கு ஒரு க்ரோத்து கிடைக்கும். ஆர்கானிக் மூலிமா விவசாயம் பண்ணுறது மூலிமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல
இது எத்தனாவது மாதம் வாழைங்க? அஞ்சாவது மாதம் வாழைங்களா? அஞ்சாவது மாதம் வாழை.
அஞ்சாவது மாதம்
ஈல்டு தாராளமாக கிடைக்கும்.
ஓகே ஓகே.
இருபத்தேழு மூணில்
இப்போ ஊசி மூலிமா மருந்து செலுத்தக்கூடிய இந்த மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா
ஒரு ஒரு டோஸ் ஊசி போட்டிருக்கு.
ஒரு டோஸ் யூஸ்.
இங்கே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கு. இடம் வந்து ஈரோடு வந்து கவுந்தப்பாடி. அஞ்சாவது மாதம் இந்த வாழைக்காய் இருக்குது.
உங்களுக்கு ரிசல்ட் எப்படி இருக்குது? பெட்டராக இருக்கா எப்படி?
சூப்பர்.
ஆர்கானிக் முறையில் கொண்டு போயிட்டுருக்கு.
பரவாயில்ல. அது மந்த்லி ஒரு டோஸ்க்கு நீங்கள் கரெக்டாக போட்டிங்கன்னா எதிர்பார்க்கலாம்.
சரி,
அஞ்சு மாதம் வளர்ச்சின்னா ஓரளவுக்கு இது ஓகே.
இது
அந்த அளவுக்குன்னு சொல்கிறதுக்குலாம் இல்லை, நல்லபடியாக தான் இருக்குது.
நல்லபடியாக இருக்குது. மேக்ஸிமம் ஏன்னா கேர் நாங்களே நானே எல்லாம் பண்ணுறேன்.
நல்லது, அதுதான் மெயின்.
மேக்ஸிமம் மருந்து அடிக்கிறது நானே அடிக்கிறேன். இதில் தண்ணி கட்டுறது நானே கட்டுறேன். எல்லாம் நம்மளுடைய மேற்பார்வையிலேயே நடக்குது. அதனால் வந்து
ம்
இது இல்லை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது குப்பை போட்ட காடு சொல்லுவாங்க, எருவு சொல்லுவாங்க இல்லையா, எருவு போட்ட காடு. இது எருவு போடாத காடு. இவ்வளோ வளர்ச்சி, இவ்வளோ வளர்ச்சி தெரியுது.